கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீ தாழ்ந்து போக மாட்டாய். இணைச்சட்டம் 27ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது ஆண்டவர் உன்னை முதல்வனாக ஆக்குவாரே அன்றி கடையனாக ஆக்க மாட்டார். நீ உயர்வாயே அன்றி தாழ்ந்து போக மாட்டாய். பிரியமானவர்களே, இன்று நம் இறைவன் நமக்கு விதிக்கும் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவற்றை கடைபிடித்தால் அவர் எல்லாவற்றிற்கும் முதல்வனாக உயர்த்துவார். இஸ்ராயேல் மக்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாயிருந்த பொழுது இறைவன் அவர்களை விடுவித்து அவர்களின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். இன்று நாமும் அதே போன்று நம் குடும்பத்திலோ, பணி செய்யும் இடத்திலோ, சமூகத்திலோ ஒரு அடிமை போன்று நடத்தப்படலாம். இறைவன் இன்று உங்களை உயர்த்தப் போகிறார். உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நாம் இறைவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க வேண்டும். உங்கள் எதிர்காலத்தை குறித்த பயத்தையும் மாற்றுவார். நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிப்பார். நாம் அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாய் இருக்க வேண்டும். தினமும் வேதம் வாசித்து ஜெபிக்க வேண்டும். நம் வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக மாற வேண்டும். இறைவனின் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை செய்ய வேண்டும். நம் வாழ்வு ஒரு சாட்சிய வாழ்வாக மாற வேண்டும். அப்பொழுது அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் உம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உம் வழியிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் தலைகுனிந்த இடங்களிலே எங்கள் தலையை உயரச் செய்து எங்களை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.